வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு தொழில் செய்கிற போதும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் செஞ்சால் அந்த தொழில் ரொம்ப நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் எப்போதுமே சொல்லும். அதில் குறிப்பாக இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள் அப்படின்னு சொல்லுவோம். இரும்பு சம்மந்தப்பட்டதில் பலவித தொழில்கள் இருக்குது. பொதுவாக இரும்பை பிடிச்சி நாம் செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே இரும்பு தொழில் அப்படின்னு தான் சொல்லுவோம். உதாரணத்துக்கு இப்போது தையல் மிஷினை எடுத்துக்கோங்க, அது இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான். மில்லு இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான். பெட்ரோல் பம்பெல்லாம் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான். ஏன்னா அங்கே வாகனங்கள் தானே வருது. அதே மாதிரி மெக்கானிக்காக இருக்கிறது, வேறு இயந்திரங்களை வச்சு நம்ம தொழில் செய்கிறோம்ல, இரும்பை வச்சு தொழில் செய்கிறோம்ல, நிறைய ஃபேக்ட்ரி மாதிரி நிறையா மிஷினை ஓட விடுறோம்ல, அதெல்லாம் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான். அப்போ அந்த மாதிரியான தொழிலை நாம் தொடங்கினோம்னா ஒரு அனுஷ நட்சத்திர நாளில் சிவனை வழிபட்டுட்டு அந்த தொழிலை தொடங்குங்க. கண்டிப்பாக அந்த இரும்பு தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு இயந்திர தளவாடங்களையும், அதாவது இரும்பு ஜாமான்களையும் நாம் தொழிலுக்காக வாங்குகிற போது, புதுசாக ஆரம்பிக்கிற போது, அந்த அனுச நட்சத்திரம் வர்ற நாளில் சிவனை ஒன்று வீட்டிலேயே வணங்கிட்டு போயிடணும். அப்படி வீட்டில் வணங்க முடியல அப்படின்னா கூட ஒரு சிலருக்கு கோயிலில் வணங்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கும். அப்போ ஒன்று கோயிலில் வணங்கலாம், இல்லைன்னா வீட்டிலேயே கூட வணங்கலாம். அப்படி வணங்கிட்டு நீங்கள் அந்த இரும்பு ஜாமான்களை போய் வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த இரும்பு ஜாமான்கள் உங்களுக்கு பழுதடையாது, அடிக்கடி உங்களை தொந்தரவு செய்யாது. அதே மாதிரி அந்த இயந்திரங்கள் நல்லா வேலை செய்யும். அந்த இரும்பு தொழில்கள் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அடையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் இரும்பு தொழில் செய்கிறவங்க, இரும்பு ஜாமான்களை வாங்கி சேர்க்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த அனுஷ நட்சத்திரத்தை தவறாமல் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.